எல்லாருமே இந்திய குடியுரிமை வேண்டாம், நான் வெளிநாட்டுக்கு போய் செட்டில் ஆயிடுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்தியாவில் பல்வேறு மாநிலங்கள்ல அதிகப்படியான மக்கள் வந்து போயிருக்காங்க. ஆயிரக்கணக்கில் லட்சக்கணக்கில் மக்கள் வந்து வெளிநாட்டுக்கு போய் இந்திய குடியுரிமை வேண்டாம், நாங்க வந்து வெளிநாட்டுக்கு போய் செட்டில் ஆயிரும் அப்படின்னு போயிருக்காங்க. அதை பத்தின முழு தகவலை தான் நாம இந்த பதிவுல பார்க்க போறோம். நம்ம நாட்டோட இந்திய நாட்டோட குடியுரிமை எனக்கு தேவையில்லை, நான் வெளிநாட்டுல போய் செட்டில் ஆயிக்கிறேன் அப்படின்னு நம்ம இந்தியாவில் இருக்கக்கூடிய சில குறிப்பிட்ட மாநிலங்கள்ல தான் அதிக மக்கள் வந்து இடம்பெயர்ந்திருக்காங்க. அதை பத்தின முழு தகவலை நாம இந்த பதிவுல பார்க்கலாம். பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க சொன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாம போற இது மாதிரியான அற்புதமான தகவலாம் உங்களுக்கு தெரிஞ்சுட்டே இருக்கும். ஸோ இப்படி வந்து சென்டிமெண்ட் ரீதியாகவும் நம்ம இந்தியாவில் பன்முகத்தன்மை கொண்ட நம்ம இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா சில குறிப்பிட்ட மாநிலங்கள்ல மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதிக அளவுல இடம்பெயர்ந்து போயிருக்காங்க. அதாவது இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு மாநிலத்திலிருந்து இந்தியாவுக்கு வரல, இந்தியாவே வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்தியா விட்டு தூரம் போயிடுறோம், வேற நாட்டுக்கு போய் நாங்கள் செட்டில் ஆயிரோம் அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் வந்து அதிகப்படியாக போயிருக்காங்க. அதுலேயும் குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா 20,000 பேருக்கு மேல வந்து குஜராத்ல இருந்து இடம்பெயர்ந்திருக்காங்கன்னு சொல்லும் போது கேட்கும் போதே ஆச்சரியமாகவும் அதிசயமாகவும் இருக்கு. இந்த அளவுக்கு மக்கள் வந்து குஜராத், பஞ்சாப், டெல்லி இது மாதிரி இடத்துல இருக்கக்கூடிய மக்கள் அதிக அளவுல பாத்தீங்கன்னா இந்தியா விட்டு வெளியே போயிருக்காங்க. கடந்த 2023 ஆண்டு மட்டும் பாத்தீங்கன்னா நம்ம குஜராத், இந்தியாவில் இருக்கக்கூடிய குஜராத் மாநிலத்துல கிட்டத்தட்ட 241 பேர், 241ன்றது சின்ன நம்பரா இருக்கலாம், ஆனா 241 இந்தியர்கள் இந்திய குடியுரிமை வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு வேற நாட்டுக்கு போனாங்கன்றது தான் பெரிய விஷயம். இதுதான் நம்ம முக்கியமா போகணும். 2023ல இது நடந்திருக்கு. 2024 டோட்டல் அப்டேட் எவ்வளோ நம்ம பார்ப்போம். ஆனா 2023ல நம்ம இந்தியாவிலே ஒரு ஸ்டேட்ல அதிகமான மக்கள் வந்து இந்திய குடியுரிமை வேணாம்னு சொன்னாங்கன்னா அது குஜராத்ல தான். ஆனா இப்படி அமைதியா இருக்கக்கூடிய இந்திய நாடை வந்து ஏன் வேணாம்னு வெறுத்து போறாங்கன்னு பாத்தீங்கன்னா சமீப காலமா ஒரு 10 ஆண்டுகளா பாத்தீங்கன்னா சமீபத்துல இந்தியாவில் இருக்க வந்து பாத்தீங்கன்னா நிறைய இப்ப எல்லா மாநிலத்திலையும் வந்து மொழி பிரச்சனை, ஜாதி பிரச்சனை, சமய பிரச்சனை, சடங்கு பிரச்சனை, இதுக்கு அடுத்தபடியா பாத்தீங்கன்னா பக்தி பிரச்சனை, இந்த கடவுள் அந்த கடவுள் இப்படி மாதிரி பிரச்சனைகள் வந்து இந்தியாவுல தலை தூக்குகிறது அப்படின்னு தான் பாத்தீங்கன்னா அந்த ஆர்டிகல்ல தெளிவா போட்டிருக்காங்க. அதுல குறிப்பா அவங்க சொல்றது பாத்தீங்கன்னா மொழி சம்பந்தமான பிரச்சனைகள் வந்து அதிக அளவுல இருக்கு. பன்முக மொழி கொண்ட நம்ம இந்திய நாட்டுல மொழி சம்பந்தமா பிரச்சனைகள் இருக்கு. இதுக்கு முன்னாடி அது மாதிரி பிரச்சனைகள் இல்லை. இந்த கடந்த 10 ஆண்டுகளை தான் இந்த மாதிரி பிரச்சனை எல்லாம் அதிகரிச்சுட்டு இருக்கு. கடந்த 10 ஆண்டுகளா தான் இந்தியாவில் இருக்கக்கூடிய அந்த குறிப்பிட்ட மாநிலத்தில் இருக்கக்கூடிய மக்கள் அதிக அளவுல இந்தியா எங்களுக்கு வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே போறாங்க அப்படின்றதான் டாப் 10ல வந்து பாத்தீங்கன்னா முதலாவது இடத்துல இருக்கும் குஜராத். குஜராத்ல இருந்தா மக்கள் அதிக அளவுல போறாங்க. இதுக்கு அடுத்தபடியா பாத்தீங்கன்னா அதிகமான மக்கள் இடம்பெயரக்கூடிய மாநிலம் பார்த்தீங்கன்னா பஞ்சாப். எங்களுக்கு இங்க போதிய பாதுகாப்பு இல்லை. அவங்க நினைக்கிறவங்க தான் பாதுகாப்பு, வளர்ச்சி, கிளர்ச்சி இந்த மாதிரி விஷயம் எதுவுமே கிடைக்கல, தேவையில்லாம ஏதாச்சும் நிகழ்ச்சி சாகணும் அப்படின்ட்டு மக்கள் வந்து ஊரை விட்டு போயிடுறாங்க அப்படின்னு தான் சொல்றாங்க. ஸோ இதுக்கு அடுத்தபடியா பாத்தீங்கன்னா டெல்லி, நம்ம இந்திய நாட்டின் ஹெட் ஆஃப் the டிபார்ட்மெண்ட்னு சொல்லலாம், தலைமை. அந்த தலைமையா இருக்கக்கூடிய அந்த மாநிலத்துல மூன்றாவது இடத்துல இருக்கு டெல்லியில தான் அதிகமான மக்கள் வந்து எங்களுக்கு இந்த குடியுரிமை வேண்டாம், இந்தியாவில நாங்க இருக்க விரும்பல, இந்தியா எங்களுக்கு போதிய பாதுகாப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அதிக அளவுல மக்கள் வந்து பாத்தீங்கன்னா வெளிநாடுகளுக்கு வந்து இடம்பெயர்றாங்கன்றதான் அந்த ஆர்டிகல் தெளிவா போட்டிருக்காங்க. இதுல முக்கியமான விஷயம் நீங்க கவனிக்க வேண்டியது என்னன்னு கேட்டீங்கன்னா, அதாவது நார்த் இந்தியா சவுத் இந்தியான்னு பிரிச்சீங்கன்னா நார்த் இந்தியா பக்கம் தான் அதிக அளவுல பாத்தீங்கன்னா வெளிநாட்டு குடியுரிமை வாங்கி அங்க போய் செட்டில் ஆகணும்னு நினைக்கிறாங்க. சவுத் இந்தியா சைட்ல அதிகமா இல்லை. இதுக்கு முழுக்க முழுக்க ஒரு காரணமா பார்க்க போது என்னன்னு கேட்டீங்கன்னா, இங்க இருக்கக்கூடிய பல்வேறு இங்கேயும் வந்து இனம், மொழி, மதம் இது மாதிரி பல்வேறு விஷயங்கள் இருந்தாலும் எல்லாம் வந்து ஒன்றுபட்டு இருக்காங்க மக்கள். ஒரு சமூக ஒற்றுமையோட இந்த மக்கள் இருக்காங்க. அதிக அளவுல இடம்பெயரல. 10க்குள்ள சொல்லலாம், 1 2 3 பேர் தான் வந்து ஒரு வருஷத்துல ஒரு 2 பேரு இல்ல 3 பேரு, 10 கூட தாண்டல. தமிழ்நாட்டுல 10 கூட தாண்டல இடம்பெயர்ந்து அதை குடியுரிமை வாங்கி வேற நாட்டுக்கு போய் செட்டில் ஆகுறதில்ல. ஆனா அந்த பக்கம்லாம் பாத்தீங்கன்னா 200, 300, 400 அப்படி போகுது. கிட்டத்தட்ட மொத்தமா கணக்கு பாத்தீங்கன்னா டெல்லி மட்டும் பாத்தீங்கன்னா 60,414 பேர் வந்து பாத்தீங்கன்னா இந்திய குடியுரிமை வேண்டாம்னு சொல்லிட்டு இந்தியாவில இருந்து வெளியேறி வேற ஏதோ நாட்டுல, எந்த நாட்டுல செட்டில் ஆனாலும் நமக்கு அந்த டீட்டெயில் இல்லை. ஸோ இந்தியாவோட குடியுரிமை வேணாம்னு சொல்லிட்டு போனவங்களை 60,414 பேர் பாத்தீங்கன்னா இந்திய குடியுரிமை வேணாம்னு சொல்லிட்டு டெல்லியில இருந்து கிளம்பி போயிருக்காங்க. இதுக்கு அடுத்தபடியா பஞ்சாப் வந்து பாத்தீங்கன்னா 28,117 பேர் வந்து பாத்தீங்கன்னா இந்திய குடியுரிமையிலிருந்து விலகி இருக்காங்க, வேற நாட்டுக்கு போய் அவங்க செட்டில் ஆயிருக்காங்க. இப்படிதான் வந்து பாத்தீங்கன்னா மக்கள் அதிக அளவுல பாத்தீங்கன்னா இது வந்து மொத்த தரவுகள், மொத்தமா அந்த மாநிலத்திலிருந்து எவ்வளவு பேர் வெளியே போயிருக்காங்க அப்படின்றதான் நாம இந்த பதிவுல பாக்குறோம். கடந்த 10 ஆண்டுகள்ல மட்டும் குஜராத்ல இருந்து எத்தனை பேர் வெளியே போயிருக்காங்கன்னா அதிர்ச்சி ஆயிடுவீங்க. 22,300 பேர் வந்து பாத்தீங்கன்னா இந்திய குடியுரிமை எங்களுக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு குஜராத் மாநிலத்திலிருந்து வெளியேறி இருக்காங்க, வேற நாட்டுக்கு போய் செட்டில் ஆயிட்டாங்க 22,300 பேர். இந்த 3 ஸ்டேட் தான் அதிக அளவுல மக்கள் வந்து பாத்தீங்கன்னா இந்தியாவே எங்களுக்கு வேண்டாம், இதை விட அமைதியான நாடுகள் பல இருக்கு, நாங்க அங்க போயிரும் சொல்லிட்டு போனாங்களா, இல்ல இந்தியா எங்களுக்கு வேண்டாம், இது வறுமை மிக்க நாடாகுது, இதை விட வசதியான நாடுகளுக்காக நாங்க அங்க போனாங்களா தெரியல. வசதியின் நிமித்தமாகவும் வேலையின் நிமித்தமாகவும் பொருளாதார நிமித்தமாகவும் அவங்களுக்கு இங்க நம்ம இந்தியாவை பிடிக்கல, இந்தியாவை பிடிக்கலன்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா 1 லட்சம் பேருக்கு மேல இந்தியா விட்டு வெளியே போயிருக்காங்க இந்த 10 ஆண்டுகள்ல. அதுல குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா அந்த போன 1 லட்சம் பேர்ல கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா 90,900 பேருக்கு மேல நார்த் இந்தியா சேர்ந்தவர்கள் தான். வெறும் 100 பேருக்கும் கம்மியான நபர்கள் தான் வந்து பாத்தீங்கன்னா சவுத் இந்தியா சைடு. ஸோ அதிக அளவுல மக்கள் வந்து இந்தியாவை பிடிக்கலன்னு போறதுல பாத்தீங்கன்னா அது நார்த் இந்தியன்ஸா தான் இருக்காங்க அப்படின்றத அந்த தகவல் வந்து தெளிவா வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ கண்டிப்பா இந்த பதிவு மூலியமா நம்ம இந்தியா விட்டு எதுக்காக வெளியே போறாங்க, ஏன் வெளியே போறாங்கன்ற விஷயத்த நீங்க தெரிஞ்சுட்டு இருப்பீங்க. நீங்க எதனா புதுசா உங்க கருத்தை தெரிவிக்கணும்னு சொன்னா கமெண்ட் செக்ஷன்ல கீழே சொல்லுங்க. எதுக்காக இந்தியா வந்து வேணாம், அந்த ஜனநாயக நாடு வேணாம்னு சொல்லிட்டு மக்கள் வந்து அதிக அளவுல இடம்பெயர்ந்து வேறு நாட்டு குடியுரிமை வாங்கி போறாங்கன்ற தகவலை நீங்களும் உங்க கருத்துக்களை தெரிவிக்கலாம். ஸோ கண்டிப்பா இந்த பதிவு உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும் நினைக்கிறேன். உங்க ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்றேங்க. அப்படியே ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாம போற இதுமான அற்புதமான தகவலை உங்களுக்கு தெரிஞ்சுட்டே இருக்கும். அதை பார்த்து நீங்க பயன்பெறுவீங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவோடு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.